அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று நான் பதிவு போட்டிருந்தேன் இல்லையா, ஈரோடு மாவட்டத்தில் ஒரு குட்டி எடுத்துகிட்டு போய், அதாவது கர்ப்பமாக இருந்த குட்டி எடுத்துகிட்டு போய் கருத்தடைக்காக கொண்டு சென்று வந்து விடுறப்போ அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா. அதை உடனே அந்த ரிப்போர்ட்டர் எனக்கு ரிப்போர்ட் பண்ணாங்க. நான் நல்லி சிஸ்டர் ரிப்போர்ட் பண்ணேன். நல்லி சிஸ்டர் அந்த ஈரோடு டீம், அந்த நகராட்சி டீமுக்கும் அந்த வெட்டினரி டாக்டருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்து உடனே விசாரணை பண்ணினாங்க. விசாரணை பண்ணதில் அந்த பையன் எடுத்துகிட்டு, அந்த அம்மா சொல்லி எடுத்துகிட்டு போனனால அந்த பையனை பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுதான் இதுக்கு தீர்வு அப்படிங்கிறத அந்த டாக்டரும் சரி எல்லாரும் தீர்மானம் பண்ணி அந்த பையனை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா இன்னொரு இடத்துல இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காது இல்லையா. நம்ம பெரிய சாதனையெல்லாம் பண்ணலைங்க. இன்னொரு இடத்துல இந்த மாதிரி இந்த குழந்தைக்கு அதாவது தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக தான் நடந்திருக்கு. இன்றும் ஒரு சில மனங்களில் மனிதாபிமானம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது.